ஹாய் ஹலோ வீவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? திருமலா திருப்பதியினுடைய அப்டேட் என்னன்னு பார்க்கலாம். முதல்ல அங்கே கிடைக்கக்கூடிய தரிசனம் டோக்கன்ஸினுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அலிபிரி ஸ்டெப்ஸில் பூதேவி காம்ப்ளெக்ஸில் டோக்கன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. ஸ்ரீவாரி மெட்டு ஸ்டெப்ஸ்லையும் டோக்கன் கொடுத்துட்ருக்குறாங்க. ஃப்ரீ டோக்கன்ஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா கீழ் திருப்பதியில் near central railway station, Vishnu Nivasam complex, near bus stand, Srinivasam complex, Govindarajaswamy choultries, இங்கேயெல்லாம் டோக்கன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்குறாங்க. திருமலா திருப்பதியில் ஒரு நியூ வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அது என்ன லான்ச் அப்படின்னு பார்த்தோன்னா டிடிடியோட லோக்கல் டெம்பிள்ஸினுடைய டீட்டெயில் வந்து டிவோட்டிஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நியூ வெப்சைட் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த வெப்சைட்டை வந்து எப்படி வந்து நம்ம ஓப்பன் பண்ணுறது, லோக்கல் டெம்பிள்ஸினுடைய டீட்டெயில் வந்து எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த டீட்டெயில் தெரிகிறதுக்கு போர்ட்டல், அதாவது கூகுளில் போயிட்டு D T D dot A P dot G O V dot I N அப்படின்னு நம்ம கிளிக் பண்ணணும் அப்படின்னா டிடிடியோட அஃபீஷியல் வெப்சைட் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் டிடிஓ டிடிடியோட ஆப்ஸும் வந்து நிறைய இருக்குது. நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு ஆப் காமிக்கிறேன். ஒன்று வந்து டிடிடி தேவஸ்தானம்னு ஒன்று இருக்கும். இந்த ஆப்பில் தான் உள்ளே எப்படி வந்து என்ட்ரு ஆகுறது, எப்படி அந்த ஆப்பை யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டாவதாக பார்த்தோம்னா டிடிடி இன்ஃபோன்னு ஒரு ஆப் இருக்கும். அதில் உள்ளே என்ட்ரு ஆகணுன்னா மொபைல் நம்பர் கேட்கும். அதை கொடுத்தோம் அப்படின்னா, அதாவது நீங்கள் என்ன மொபைல் யூஸ் நம்பர் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த மொபைல் நம்பர் கொடுத்தோன்னா உங்கள் மொபைலுக்கு ஒரு ஓடிபி கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் என்ட்ரு ஆக முடியும். இப்போ வந்து லோக்கல் டெம்பிள்ஸ் திருமலா திருப்பதியை சுற்றியும் நிறைய டெம்பிள்ஸ் வந்து இருக்குது. திருமலைக்கு போகணும் அப்படின்னு நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு நாள் மட்டும் பத்தாது. ஏன்னா திருமலையிலேயே ஒரு நாள் ஆகும். லோக்கல் டெம்பிள்ஸினுடைய டீட்டெயில் தெரிஞ்சால் நம்ம சீக்கிரமாக வந்து தரிசனம் பார்த்துட்டு வெளியில் வந்துடலாம். அதுக்கு இந்த மேப் ரூட்டும் இந்த வெப்சைட்டும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த வெப்சைட்டை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னாகும் அப்படின்னா சீக்கிரம், அதாவது எந்த நேரத்தில் என்ன தரிசனம் சேவாஸ் நடக்கும், அது எப்படியெல்லாம் வந்து ரூட், அதாவது டெம்பிள்ஸ் ரூட்டெல்லாம் கொடுத்துருக்காங்க, உள்ளே எப்படி என்ட்ரு ஆகலாம், எவ்வளோ நேரத்தில் வந்து ரீச் ஆகலாம் அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து திருப்பதி ஒரு ட்ரிப் போனோம் அப்படின்னா நம்ம வந்து எ எதுக்குமே வந்து எங்கேயும் வெயிட் பண்ண தேவையில்லை. சீக்கிரம் வந்து சுவாமி தரிசனம் பண்ணலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது டிடிடி தேவஸ்தானம் அப்படிங்கிற ஆப்பு. இப்போ இதை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து இது இந்த வெப்சைட்டை வந்து எப்படி வந்து you use பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம்.
ரெண்டாவதாக இருக்கக்கூடியது டிடிடி இன்ஃபோன் இருக்கும். இதில் தான் வந்து மொபைல் நம்பர் கேட்டு ஓடிபி வந்து நமக்கு கிடைக்கும். அதை என்ட்ரு பண்ணியும் உள்ளே போய் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து நம்ம டிடிடி தேவஸ்தானம் அப்படிங்கிற ஆப்பை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா மேலே நான் காமிக்கிற மாதிரி மலையப்ப சுவாமியினுடைய இமேஜஸ் ரைட் டு லெஃப்ட்டு உங்களுக்கு வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக. இதுக்கும் கீழே தான் வந்து என்னென்னா அந்த ஒரு புதுசாக ஒரு டீட்டெயில் வந்து கொடுத்துருக்குறாங்க, வெப்சைட்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. நான் ஆரஞ்சு கலர் ஏரோ மார்க்கில் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா அதர் டிடிடி டெம்பிள்ஸுன்னு இருக்கும். அதுதான் வந்து புதிய வெப்சைட்டு. அதை கிளிக் பண்ணி நம்ம உள்ளே போகணும். அதை கிளிக் பண்ணோம்னா அடுத்த ஸ்டெப்புக்கு இது மூவ் ஆகும். மலையப்ப சுவாமியை தரிசனம் பண்ணுறவங்க இந்த டீட்டெயில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து திருமலாவுக்கு பயணம் பண்ணலாம். இப்போ அடுத்த ஸ்டெப்பில் என்ன ஆகும் அப்படின்னா இதனுடைய மேப் ரூட், அதாவது லோக்கல் டெம்பிள்ஸினுடைய மேப்ஸு ரூட்டு வந்து நமக்கு வந்து எல்லா கோவில்களுடைய மேப் ரூட்டும் நமக்கு காமிக்கும். இப்போ வந்து இது டாப் கா ரைட் சைடு கார்னர் பார்த்தோம்னா த்ரீ டாட் பட்டன்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப்பில் வந்து டெம்பிள், அதாவது இந்தியா முழுவதும் ஜம்மு காஷ்மீரில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய மலையப்ப சுவாமிக்கு சொந்தமான அனைத்து கோவில்களுடைய டீட்டெயிலும் இந்த பேஜில் வந்து நமக்கு காமிக்குது. எந்த கோவிலை பற்றிய டீட்டெயில் நமக்கு தெரியணும்னு நம்ம நினைக்கிறோமோ அதை வந்து கிளிக் பண்ணலாம். நான் இப்போ பார்த்தீங்கன்னா திருச்சானூர் பத்மாவதி தாயாருடைய டீட்டெயில் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால தான் அந்த ஆரஞ்சு கலர் மார்க் காமிக்கிறேன் பாருங்கள். அதில் அந்த arrow mark, black colour arrow மார்க்கை கிளிக் பண்ணணுன்னா டெம்பிள் லிஜெண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்கும். இதில் பார்த்தீங்கன்னா பத்மாவதி தாயாருடைய கோவிலினுடைய ஸ்தல புராணம், அங்கே நடக்கக்கூடிய சேவாஸ், அதனுடைய யூடியூப் லிங்க், அதாவது அந்த கோவில் பற்றிய எல்லா டீட்டெயிலையும் அடங்கிய யூடியூப் லிங்க் ஒன்று, நிறைய இமேஜஸ், இது எல்லாமே காமிக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறதும் பார்த்தீங்கன்னா யூடியூப்பினுடைய ஒரு இதுதான். அகெயின் திரும்பவும் டெம்பிள் லிஜெண்ட்ஸை கிளிக் பண்ணணும் அப்படின்னா கீழே காமிக்கிற மாதிரி how to reach, temples nearby, sevas, gallery இப்படின்லாம் காமிக்கும். இது நமக்கு எந்த டீட்டெயில் வேணுமோ அதை கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா அங்கே நடக்கக்கூடிய சேவாஸ் பற்றி நான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அதனால் சேவாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா அங்கே நடக்கக்கூடிய, அதாவது எந்த டேட்டில் மண்டே டு சாட் மண்டே டு ஃப்ரைடே இங்கே வந்து என்ன சேவாஸ் நடக்கும், டெய்லியும் காலையில் எத்தனை மணியிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்கும், ஃப்ரைடே அன்னைக்கு ஸ்பெஷல் சேவாஸ் நடக்கும், சேவானுடைய நேம், அதில் கலந்துக்கக்கூடிய காஸ்ட், அதோடைய எத்தனை பர்சன்ஸ் வந்து கலந்துக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து நமக்கு காமிக்கும். ஃபெஸ்டிவல் டேஸில் எது மாதிரியான சேவாஸ் நமக்கு காமிக்கும் அப்படின்னா கீழே பார்த்தீங்கன்னா வசந்தோற்சவம், அதனுடைய காஸ்ட்டு, அந்த வசந்தோற்சவமில் எத்தனை பேர் கலந்துக்கலாங்கிற டீட்டெயில் காமிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா how to reach, mode of travel, அதனுடைய லொக்கேஷன், எப்படி போகணும் அப்படிங்கிறதுக்கான மேப் லிங்க், இது எல்லாமே வந்து அவங்க டீட்டெயில்டாக டிடிடி தேவஸ்தானம் வந்து கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம வந்து திருச்சானூர் பத்மாவதி தாயார் கோயிலுக்கும் பக்கத்தில் என்ன கோவில் இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு டெம்பிள்ஸ் நியர்பைங்கிறத கிளிக் பண்ணணும் அப்படின்னா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி டெம்பிள் வந்து பக்கத்தில் இருக்கிறதா நமக்கு காமிக்குது. அதையும் நம்ம வந்து டைம் இருந்தால் போய் பார்த்துட்டு வரலாம். அதன டீட்டெயிலும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ கேலரியை கிளிக் பண்ணோம்னா நிறைய இமேஜஸ் வந்து நமக்கு காமிக்கும். அதையும் நம்ம வந்து கண்ணார பார்த்து ரசிக்கலாம். இந்த பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.